Good evening friends. இன்றைக்கி மஞ்சளோட 5 உபயோகத்தை பற்றி பார்க்கலாங்க. இது வீடுதோறும் மஞ்சள் எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுது, எல்லாருக்கும் தெரியும். சமையல்லையும் சரி, நம்ம சுபகாரியங்கள்லேயும் சரி, எல்லாத்துலேயும் மஞ்சள் வந்து பிரதான இடத்துல இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது தவிர 5 முக்கியமான யூசஸை நம்ம இப்போ சொல்ல போகிறேன். மஞ்சள், தேங்காய் எண்ணெய் மற்றும் உப்பு எடுத்துக்கிட்டு பல்லு விளக்கணும்னா பல் வெண்மையாகிறதோட மட்டும் இல்லாமல் ஈர்களையும் குணப்படுத்துதுங்க. சரி, ரெண்டாவதாக ஒரு டிஃப்யூசரில் மஞ்சள் எசென்ஷியல் ஆயிலை எடுத்துக்கிட்டு நம்ம அதை இன்ஹேல் பண்ணோம்னா நம்மளோட இயற்கையான மனநிலையை உயர்த்துங்க. பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கும். அது மூளைக்கு டோபமைன் மற்றும் செரட்டனின் வெளியிட்ட சுரக்க உதவுது. மூன்றாவதாக நம்ம ஸ்கின் பராமரிப்புக்கு மஞ்சள் வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. மஞ்சள், கடலைப்பருப்பு, கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய், தயிர், ரோஸ் வாட்டர் எல்லாத்தையும் கலந்து முகத்துக்கு அப்ளை பண்ணோம்னா முகம் பளபளப்பாக ஆகிறதோட நம்ம ஸ்கின்னு கிளியர் ஆகுதுங்க, க்ளீன் ஆகும். இது மூன்றாவது. நான்காவதாக நம்ம தசைவலி மற்றும் வீக்கத்துக்கு மஞ்சள் பால் மற்றும் மசாஜ் எண்ணெய் கொண்டு தீர்வு காணலாங்க. இதை நம்ம ஸ்கின் மேலே அப்ளை பண்ணும்போது நம்ம உழைச்சி டயர்டாக வரும்போது அந்த ஸ்கின்னு அந்த உடம்பெல்லாம் வலிக்கும் இல்லைங்களா, அதுக்கு மசிலில் நம்ம அந்த மஞ்சளையும் எண்ணெயும் கலந்த இதை மசாஜ் ஆயிலை நம்ம தடவுனோம்னா அது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். அஞ்சாவதாக நம்ம வீட்டில் எதிர்மறை இப்போ இதை நீக்கிறதுக்கு வீட்டை சுற்றி நீரால் சுத்திகரிக்கிற சடங்கு பண்ணலாங்க. மஞ்சளை தண்ணியில் கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணி அடிக்கலாம் வீடு முழுக்க. இல்லைன்னா நம்ம வீடு மாப் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் மஞ்சளை கலந்து நம்ம வீடை துடைக்கலாம். இது வந்து வீடை க்ளீனாக வச்சுக்கிறதோட இல்லாமல் எதிர்மறை விஷயங்களையும் வீட்டிலேருந்து எடுத்துரும். ஸோ நான் சொன்ன இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஹாப்பியாக வாழுங்க. Happy living. Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.